இது பார்க்க மட்டைகள்லாம் கொஞ்சம் கீழே விழுந்து கிடக்கு. நம்ம வீட்டு முருங்கை மரம் சாய்ந்து விட்டது. இது நல்லா ஆடிட்டு இருந்துச்சு, பார்த்தா வேரோட வந்திருக்கு. இங்கே ஒரு பெரிய கொட்டாய் மாதிரி போட்டிருந்தாங்க, கூரை, தகர கூரை. அது கொஞ்சம் கீழே விழுந்து கிடக்கு. எங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள இந்த பூங்காவில் ஒரு மரம் விழுந்து கிடக்கிறது. மிகவும் இங்கே தண்ணீர் தேங்கி இருக்கிறது. இதுக்கு ஹரிதா என்க்ளேவ் பூங்கா என்று பெயர். பறவைகள் நிறைய ஆங்காங்கே பறந்து கொண்டிருக்கின்றன. சாதாரண மழைக்கே இந்த பூங்காவில் தண்ணீர் நிரம்பும். இப்போது புயல் வேறு, புயல் கேட்கவே வேண்டாம். நிறைய எல்லா இடங்களிலும் தண்ணீர் நிரம்பி இருக்கின்றது. எல்லாம் ஒரு நீச்சல் குளமாகவே மாறிவிட்டு.
இறந்து கிடக்கிறது. பார்த்தால் தொலைக்காட்சி கேபிள் போல தான் தெரிகிறது. கேபிள் டிவிக்குரியதாக இருக்கும். இங்கே ஒரு பப்பாளி மரம் சாய்ந்திருக்கிறது. எல்லா இடங்களிலும் மட்டைகள் விழுந்து கிடக்கின்றன. நிறைய இடங்களில். இங்கும் அதே போல் மட்டைகள் விழுந்திருக்கின்றன. இதைத்தான் எடுத்து இங்கே போட்டிருக்கிறார் போல் தெரிகிறது. இங்கே ஒரு தென்னை மட்டை விழுந்து கிடக்கிறது. இங்கே கொஞ்சம் கூரை பெய்ந்திருக்கிறது. இது செடிகளுக்காக வைக்கப்பட்டிருக்கும் இருக்கிறேன், பால்கனி போல. பள்ளமான இடங்கள்லாம் தண்ணி தேங்கி இருக்கு. இன்னும் காற்று வேகமாக தான் இருக்கு.